Namachivayam, Jai Varahi. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, புரட்டாசி மாத ராசி பலன்கள். இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா கன்னியை விட்டு சூரியன் வந்து துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சமாயிடுவார். அதன் பிறகு வரது வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள். புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம். அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன. இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கிலே, ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் பத்தாம் தேதி அன்றைய தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க. அப்போது நாலு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன. அப்போ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட கன்னி ராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் பகவான் மிதுனத்திலும், அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒரு நல்ல சிறப்பான விஷயம். துலாம் ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அது நீச்சபங்க ராஜயோகமாக மாறிவிடும். அப்போ இந்த புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன், மற்றொன்று கிரகம் சனி பகவான். இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு சூரியன் திரிகோண தொடர்பும் அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது. இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு கிரகம்தான். எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசி பலனை சொல்ல போகிறோம் அப்படின்னா, சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான், குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன்.
அப்போ இந்த கிரக அமைப்புகள் தான் சனி குரு தொடர்பு, சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகம், ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள், ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள், அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள், பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள், அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும். ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குரு சனி சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள், இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள். அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு, அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் குரு தொடர்பு, இது வந்து பணக்கார யோகம். சனி குரு வந்து பணக்கார யோகம்னா, சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு ராஜயோகம் அல்லது ஒரு ராஜபோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தும், யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா, உங்களுடைய பர்த்து சார்ட்டு தான் தீர்மானிக்கும். இது பொருந்துமா, இது நடக்குமா, இது நடக்காதா, நடக்காதுன்னா ஏன் உங்களுக்கு நடக்காது, நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும், இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது. அப்போது சனி குரு சூரியன், அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார். சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும். திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அதே போல் அந்த பிரிவுகள் இருக்குமேயானால் பிரிந்த உறவுகள், கணவன் மனைவிகள், காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. வாருங்க, நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். மகர ராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாதம் அதி அற்புதமான மாதமாக மகர ராசிக்கு அமைகிறது.
காரணம் என்னென்னா, மகர ராசியை பொறுத்தவரையில் பொதுவாகவே வேலை வாய்ப்புகளில் தொடர்ந்து மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சில இடர்பாடுகள் இருந்து வருகிறது. ஒரு நல்ல ஜாப் வந்து நிம்மதியாக கூட போயிட்டுருக்கலாம், ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கலாம், பதவி உயர்வுகள் இருக்கலாம், ப்ரமோஷன்ஸ் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு கூட கூடுதல் பொறுப்புகள், கூடுதல் சுமைகள், அப்படின்னா தேவையில்லாத மனசில் ஒரு சில பயங்கள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தொடர்ந்து அது உயிர் ஊசலாடுற கதையாக அந்தரத்தில் தொங்குற மாதிரியே தொங்கிக்கிட்டு இருக்கும். கழுத்துக்கு மேலே கத்திங்கிற கதையாகவே இருந்துகிட்ருக்கும். அதிலும் மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் அந்த உத்தியோகத்தில் ரொம்ப அதிக கவனம் செலுத்த வேண்டும், ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை மகர ராசி நேயர்களே. இந்த மாசத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் அதிக நன்மை ஏற்படும். நிறைய மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். எக்கச்சக்கமான மகர ராசி என்பர்கள் பணங்காசை வெளியில் கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறாங்க. நியாயமான முறையில் தொழில் ரீதியாக இருக்கலாம், உதவியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இப்படி நிறைய இடங்களில் வருமானத்திற்காக, தொழில் அமைப்புகளுக்காக, start up business, partnership business, இன்னும் நிறைய அதுக்கு பேர் வச்சுக்கலாம். அப்போ பொதுவாக மகர ராசி அன்பர்கள் என்று சொன்னால் அவங்களுடைய பணங்காசு வெளியில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு கம்முன்னு உக்காந்துட்டு இருக்கு, அது வரவேண்டிய இடத்துல அது இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் வராத பணங்காசுகள் வந்து சேரும். அல்லது நான் வந்து இவ்வளோ பைசா கொடுத்துருக்கேன் சாமி, இவ்வளோ பைசா கொடுத்துருக்கேன், ஆனால் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறாங்க, உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்கோங்கிறாங்க, அல்லது நான் கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, அதிகாரம் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க, அல்லது வேறு ஏதேனும் பஞ்சாயத்து பண்ணி முடியாதுங்கிறாங்க, கொடுக்காதுக்கு என்ன வழியோ எல்லாம் சொல்கிறான், அப்படி வச்சுப்போமே. அந்த மாதிரி வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் மகர ராசி அன்பர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதை சட்ட ரீதியாகவும் சரிதான், அல்லது வழிபாடுகள் பரிகாரங்கள் மூலமாகவும் சரிதான், ஜாதக ரீதியாகவும் சரிதான், மூன்று முறையிலும் அதை மீட்டெடுக்க முடியும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக மகர ராசிக்கு மிகப்பெரிய கவலை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனதருமை மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக கடன் சுமைகள் குறையும்.
கடன் பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு கடன் சுமைகள் குறையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல் கடன் கொடுத்தவங்க ரொம்ப அதிகமாக மிரட்டுறது, கடன் கொடுத்தவங்க தேவையில்லாமல் இம்சை பண்ணுறது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, அது பேங்காக கூட இருக்கலாம், தேவையில்லாமல் ஒரு கேஸ் நடக்கலாம், ஒரு ஜப்திக்கு போகலாம். சி இந்த மாதிரிலாம் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் கூட நீங்கள் மகர ராசி அன்பர்கள் இருக்கலாம். ஏன்னா நிறைய அன்பர்கள் நம்ம சொல்கிறோம், வெளிநாடுகள்லேருந்து பார்க்கணும், சார் ஏதோ ஒரு பேங்க்கு வந்து ஒரு கேஸ் வருது, எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்க, அதை தடுத்து நிப்பாட்டணும் சார், ஹோல்டு பண்ணணும் அதை, அப்படிலாம் மகர ராசி அன்பர்கள் கேட்பது உண்டு. அந்த மாதிரி காப்பாற்றப்பட வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக கடன் சுமைகள் உங்களுக்கு குறையும். வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட வீரியத்தை குறைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல் ராசிக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம், உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கலாம், வேணும்னே உங்களை கார்னர் பண்ணலாம், அல்லது செய்யாத குற்றங்களுக்கான வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், வேணும்னே உங்களை ஏதேனும் டார்கெட் பண்ணலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், அதோடு மட்டுமல்ல டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், ப்ரைவேட் ஜாபாக இருந்தால் அங்கேயும் நடக்கக்கூடிய மீட்டிங்கு, ரிப்போர்ட்டு, அப்போ வேலையில் உத்தியோகத்துக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் சரியாகும். காலபைரவர் வழிபாடு கை கொடுக்கும், அல்லது காளியுடைய பிரத்யங்கராவுடைய தலையற்ற தெய்வங்களுடைய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமையும் மகர ராசி அன்பர்களே. ஒரு வேலையில் பிரச்சனையாக இருக்கா, நிச்சயமாக வாராகி வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அப்போ வேலை செய்கிற இடத்துல எனக்கு பிரச்சனையாக இருக்குது சாமி, என்னுடைய பாஸ் என்கிட்ட பேசலை, என்னுடைய மேனேஜர் என்கிட்ட சரியாக பேசலை, அல்லது என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் எனக்கு ரொம்ப ட்ரபுள் கொடுக்குறார், வேணும்னே ஒரு ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க, அல்ல ஒரு எஸ்டிஓ ஒரு அரசு அதிகாரியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் வின் பண்ணணும், நிச்சயமாக அதெல்லாம் வின் பண்ண முடியும், ஜெயிச்சு காட்ட முடியும் மகர ராசி அன்பர்களே.
அதே போல் எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, ஒரு மாதமாகுது, மூணு மாதமாகுது, ஆறு மாதமாகுது, எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, நான் சஸ்பெண்டில் இருக்கேன், சரி ரீஜாயின் பண்ணணும், ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்குது, அல்லதுன்னா எனக்கு வேலைக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க, திரும்பவும் எனக்கு வேலை கிடைக்குமா, இல்லை அந்த மாதிரி ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், திடீர் பிரச்சனைகளாக இருக்கலாம், சனி பகவானால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம். அப்போ அது மாதிரி வேலையில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், வேலை போய் போயிடுச்சு அப்படின்னாக்கா மீண்டும் அதே இடத்துல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான பரிகாரங்கள், வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள் காத்திருக்கிறது. இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெற முடியும் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், தொழில் வந்து சிறப்பாக நடந்துருக்கும், கடை வியாபாரங்கள் சிறப்பாக இருந்திருக்கும், திடீர்னு அந்த வியாபாரங்கள் குறைஞ்சிரும். அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எனி பிஸ்னஸ், அல்லது கடன் சுமைகள் கழுத்தை மீறி தலையை மீறி கடன் போயின்னு இருக்கும். அப்போ அந்த மாதிரி வியாபாரங்களில் பிஸ்னஸில் உங்களுக்கு ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஜாதக ரீதியாக இன்னும் எத்தனை நாள் இப்படி இருக்கும், இது என்றைக்கு சரியாகும், இந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி உண்டு, இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி உங்கள் பர்த் சார்ட்டை கொண்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்கான ரெமிடி எடுத்து அதெல்லாம் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மகர ராசி அன்பர்களே. இது சிந்திக்க வேண்டிய காலம். ஒரு ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா மகர ராசிக்கு பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் இது ரியலைஸ் பண்ணக்கூடிய காலம், அல்லது கொஞ்சம் திங்கிங் பண்ணக்கூடிய டைம் அவுட்டாக அமைகிறது. அப்போ பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். அப்படி பிஸ்னஸில் ஏதேனும் ப்ராப்ளங்கள் இருக்குமே ஆனால், ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால், இன்கம் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், அல்லது சேல்ஸோ அல்லது டிரான்சாக்ஷனோ அல்லது பிஸ்னஸ் டெய்லி பிஸ்னஸில் ஏதாவது கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட் இருக்குமே ஆனால் சிறு சிறு வழிபாடுகள், சிறு சிறு பரிகாரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல தான் நிறைய வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ், நிறைய கோர்ட் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், லோன் ரிலேட்டடாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக இருக்கலாம், அல்லது அசட்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகளாக இருக்கலாம். இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வம்பு வழக்குகள் குறையும்.
அதே போல் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் தப்பு பண்ணிட்டேன்னு வந்து உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிடுவாங்க. ஆமாம், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு வந்து சரண்டராகக்கூடிய காலம். ஏற்றுக்கொள்ளும் மனம் வேண்டும் மகர ராசி அன்பர்களே. அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், பையனாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப கௌரவம் நிலைநாட்டப்படும். அந்த குடும்ப கௌரவத்திற்கு ஏதேனும் ஒரு அச்சம் வறுமையானால் அதெல்லாம் அதுலேருந்து தப்பிச்சு தெய்வ அனுகூலம், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம், அந்த குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தாமதமான திருமணம். பொண்ணுக்கு நாற்பது வயசு, நாற்பத்தோரு வயசு. நான் எல்லா பதிவிலையும் சொல்கிறேன், எல்லா ராசிக்கும் சொல்கிறேன். வயோதிக திருமணங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். இந்த மாதம் திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. அப்படி ஏதேனும் திருமணத்தில் தடை இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை சரி செய்து கொள்வது சிறப்பு. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான மாதம். செவ்வாயுடைய வீரியம் அதிகமாக இருக்குது. இந்த மாத தா இந்த மாத தாம்பத்தியம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். அப்போ கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு, ஸோ நிறைய நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கலாம், நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். இது நடக்குமா நடக்காதாங்கிறது. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.